ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இது. என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. என் நண்பன் 25 வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறேன். நான் 10th pass பண்ணதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த மனுஷன்தான்.
அவன் தனியா ஒரு யூடியூப் வச்சிருக்கான்.
இவன் பேப்பரை எழுதி எழுதி பின்னால் கொடுப்பான். அந்த பேப்பரை பார்த்து பார்த்து எழுதி தான் நான் 10th pass பண்ணேன். இதை வந்து வெக்கத்தை விட்டு சொல்கிறதுக்கு நான் எந்த விதமான கூச்சமும் படலை. பட் இருந்தாலும் நண்பன் நண்பேண்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நண்பன் இவன். கிளாஸில் நம்பர் 1, எப்போதுமே ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்குறது. இப்படி தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். கோழி முட்டை மாதிரி மண்டை உள்ள இருந்தால் உள்ள மூளை ஜாஸ்தி இவனுக்கு. வாயை திறந்து பேசுறா, நானே பேசிட்டு
என்னடா பேச?
எல்லாம் உண்மை அப்படின்னு.
இருக்கேன், பேசு. நிம்மளுக்கு என்ன தெரியுமோ அங்கே பேசு.
எனக்கு நிறையவே தெரியும். ஆனா என்ன பேசுறதுன்னு தான் தெரியல.
ஸோ 25 இயர்ஸாக இவன் வந்து கனடா பல ஊர்கள்லாம் போயிட்டு அகமதாபாத்லாம் போயிட்டு சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி 2024ல் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், விவேக் வி ஜோஷி, ரொம்ப ஜோஷோட விவேக்கை மீட் பண்ணுறோம். V for Vinod, V for Vivek, V for versatile, V for victory, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நண்பன், thank you, thanks a lot, bye bye.